ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணி வந்து ஒத்த காலில் வீடியோ போடணும்னு சொல்லியிருக்காரு. நான் ஒத்த காலில் வீடியோ போடுறது இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸு, மொத்த காலையும் எடுத்துடுவார் என் வீட்டுக்காரர். அதனால் என் பையனை வச்சு அந்த சப்ஸ்கிரைபருக்காக நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். என் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் கேட்டு விரும்புறதுக்காக நான் இந்த வீடியோ செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Maga lokesh யூடியூப் சேனல் பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸு. எங்கள் வீடியோ பார்த்து ரசித்து அக்கா இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து அப்பையிலேருந்து உள்ள துணியெலாம் எவ்வளோ கிடக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நான் வந்து க்ளீனிங் வேலையை முடிக்கலை. உடம்பு வந்து கொஞ்சம் நல்லாவும் இல்லை. அதனாலட்டு நான் கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டுட்டு வேலை செய்யலான்னு உட்காந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே தலைவலி ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஏந்திரிச்சேன்னா கோலம் விடுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு எழுந்திரி ஊரில் இருந்தாலும் சரி சென்னையில் இருந்தாலும் சரி அந்த கோலம் விடுறதுல பசங்க பொண்ணுங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு தெரில. நான் வந்து நிறையா ரங்கோலி எல்லாமே விடுவேன். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு விலாகாக எடுத்து போடுறேன். எத்தனை பேர் என் வீடியோவை பார்க்குறீங்கன்னு தெரில. ஆனால் என் வீடியோவை பார்த்து எனக்காக கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள் சில உறவுகள், அவங்களுக்காக மிக்க மிக்க நன்றி. நான் வந்து பதினாலு கே சப்ஸ்கிரைபர் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. உங்கள் உங்கள் தயவுனால் தான் நான் அடுத்த படி எடுத்து வச்சு முன்னேற முடியும். அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. Happy Sunday. இதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா துணியும் மடிச்சாகுது. எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் ஒரு வாரமாக ஊரில் இல்லை. அதனால் எவ்வளோ துணி குமிஞ்சு கிடக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட். எல்லாத்தையும் மடிச்சுட்டு வீட்டு வேலைலாம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பையனோடது பாருங்கள்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டாச்சா? நைட்டு என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து மதியம் செஞ்ச சிக்கன் கிரேவி இட்லியும். Bye friends.